இத்தே தோட்டத்துக்கு போக ரொம்ப நேரம் ஆகுமோ ரொம்ப நேரம்லாம் ஆகாது ஏனோ ரெண்டு வேலை கடந்தோம்னா தோட்டத்துக்கு போயிடலாம் இது யார் வேலை தெரியுமா ஏதே அந்த வீட்டு முன்ன ஒரு ஆள் நின்று நம்மளே எட்டி பார்த்துட்டு இருக்கு எப்பா அப்பா ஓ அன்னைக்குள்ளே கோ நல்லா அக்கலா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் ஊர் அடித்து கொலையில் போட்டவள் எங்கே தான் இருக்காளாங்க யார் அத்தது அவளை பற்றி நான் உனக்கு அப்புறமா சொல்கிறேன் நாங்கள் நல்லாயிருக்கோம் இப்போ அவசரமாக தோட்டத்துக்கு போகிறேன் திரும்பி வரமச்சில் உங்ககிட்ட பேசியேன் அது உங்கள் மர்மங்களா எப்படிமா இருக்க நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படிச்சிய எனக்கு என்ன இங்கே தேகாத வெயிலில் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன் என்னமோ உனக்கு மட்டும்தான் வெயில் அடிக்கிறது மாதிரி பேசுக இங்கே எல்லாத்துக்கும் தான் வெயில் அடிக்கிட்ட நீங்கள் ஏதோ அவசரமாக தோட்டத்துக்கு போகிறேன்னு சொன்னீங்க போங்க அப்புறமா திரும்பி வரமச்சு தான் சாகாசமாக பேசலாம் மது போவோம் என்ன நீ அங்கேயே பார்த்துக்கிட்டுருக்க கேத்து எனக்கு தண்ணி தகமாக இருக்குது கொஞ்சம் அவ கிட்ட கேட்டு தண்ணி வாங்கி தருவீங்களா உனக்கு கீர்த்திதான் பிடிச்சிருக்க மது இவா கிட்டே போய்க்கு தண்ணி வாங்கி குடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க ஏன் த தண்ணி வாங்கி குடிக்க விடக்கா நபர் எனக்கும் தண்ணி தகமாக தான் இருக்குது ஆனால் எங்கே யாருக்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும் நீ சத்த நீச்சாமா வா என்னாச்சு தண்ணி தகம் அதிகமாக இருக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைத்த எப்போ பார்த்தாலும் லொட லொடன்னு பேசிகிட்டு இருக்க இப்போ அமைதியாக வர வாய் அதிகமாக பேசுனா மூளை வேலை தேடுன்னு சொல்லறேன் அதான் நான் அமைதியாக வரேன் இன்னும் கொஞ்சம் தொலைவு போனால் நம்ம தோட்டமே வந்துடும் அங்கே போய் தண்ணி குடிக்கலாம் இப்படி தான் ரொம்ப நேரமாக சொல்லிட்டுருக்கேன் ஆனால் இன்னும் நம்ம தோட்டம் தான் வரமாட்டேக்கு நம்ம தோட்டங்கிறதுக்காக நம்ம தோட்டம் நம்மளை தேடி வராது மது நாம் தான் நம்ம தோட்டத்தை தேடி போகணும் நீங்கள் சொன்ன காமெடி நல்லா தான் இருக்க ஆனால் சிரிக்கிற மூடு தான் எனக்கு இல்லை இப்போ எனக்கு போச்சு என்னது போச்சு இப்போ உனக்கு தண்ணி தக மட்டும் இல்லை பயிரும் பசிக்குது அப்படித்தானே இதை கண்டுபிடிக்கிறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆகிருக்கு மது எப்படி இருக்க நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கிய ரொம்ப நல்லா இருக்கேன் மது என்ன இந்த பக்கம் எங்கள் தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம் உங்களுக்கு தோட்டம் எங்கே இருக்கா எப்படி இருக்கிய எங்கள் அப்பா எங்கே தோட்டம் எடுக்கல எங்கள் மாமன்னாரோட தோட்டம் தான் இங்கே இருக்கு ஏக்கா இதுதான் எங்கள் அத்தை வணக்கம்மா இல்லை நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம் உங்கள் அத்தைக்கு என்னென்ன அறிமுகப்படுத்திடல இப்போமே அறிமுகப்படுத்திடுறேன் இத்தே இதுதான் எங்கள் ஊரோட என்ன மது நீ கூட அக்காவை கிண்டல் பண்ணுற நீ மாலை தானே எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிய என் மருமக நான் கண்டுபிடிச்சிட்டேன் உண்மையிலே நீங்கள் பெரிய அறிவாளி தான் என்னக்கா இந்த பக்கம் வந்துட்டு போய் உடம்பு குறையிறதுக்காக ஜாக்கியம் வந்துட்டு போகிறோம் இப்போ நீங்கள் இப்போ எந்திரிச்சு அன்னை நகரில் தான் இருக்கோம் வேறு ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் அத்தையை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வரணும் சரியா நீங்களும் எங்கள் அப்படி சொல்லிருந்தேன் ஒரு நாள் கண்டிப்பாக குடும்பத்தோடு எங்கள் வீட்டுக்கு வரணும் நான் அங்கே வச்சு உங்களுக்கு பாட்டு படித்து காமிப்பேன் மாலா உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் வருவோம் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னு சொல்லுங்கள் நாங்கள் அங்கே வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு திரும்பி போகிறது வரைக்கும் நீ பாட்டை மட்டும் படிக்கவே கூடாது என்னது நான் பாட்டு படிக்க கூடாதா எதுக்கு எனக்கு நீச்சல் தெரியாது அதனால் நீ அதுக்கு பிறவே பாட்டு படிச்சிக்க உங்களுக்கு போட்டில் பரது பிடிக்குமா ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு இங்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருங்க நான் முந்தினாலே ஒரு நாலஞ்சு பாட்டாக படிச்சிருந்தேன் నింగే జాలి పడగలేండి వీటికి అందరిలాంలా ఏ ఐడియా నెలర్క మలక ఉంగ ఐడియా సూపర్ అర్క్ చెరి అప్రమ పాకలా